உருட்டுலேயே உருட்டு, உலகமா உருட்டு. படிக்கிறதுனா பாட புஸ்தகத்தை தான் பல பேர் நினைக்கிற உருட்டு. யாராவது நம்மளை பார்த்து என்ன படிச்சுட்டு இருக்கீங்க இப்போன்னு கேட்டா, நான்லாம் எப்பயோ படிச்சு முடிச்சு வேலைக்கு போயிட்டு இருக்கேன், என்னைய போய் என்ன படிக்கிறேன்னு கேட்குறீங்களேன்னு பைத்தியத்தை பார்க்குற மாதிரி பார்க்குறோம். ஸ்கூல் காலேஜ் படிச்சு முடிச்சு வேலைக்கு சேர்ந்த உடனே படிச்ச புக்கையெல்லாம் விலக்கி போட்டு வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்டு எனக்கு எல்லாம் தெரியும்னு கெத்தா சுத்துறோம். உண்மை என்னன்னா, படிக்கிறது பாஸ் மார்க் வாங்குறதுக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி காலேஜ் சீட் வாங்குறதுக்கும் வேலைக்கு சேர்ந்து சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லை. கற்றது கை மண்ணளவு கல்லாது உலகளவுன்னு படிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்கு. தொடர்ந்து படிக்கிறது தான் நம்ம மூளையை சுறுசுறுப்பா வச்சிருக்கோம். தொடர்ந்து படிக்கலைன்னா மூளை மழுங்கி மந்தமாகி சின்ன வயசுலேயே டிமென்ஷியாங்கிற ஞாபக மறதி நோய் வந்து நான் யாரு எங்க இருக்கேன்னு கோமாளின்னு எந்திரிச்ச கோமாளி மாதிரி ஆயிடுவோங்கிறது மெடிக்கலி ப்ரூவன் ஃபேக்ட். இதை தான் நம்ம வள்ளுவர் தாத்தா கதற சிதற பதறலாம் விடாம அழகா தெளிவா அப்பவே சொல்லியிருக்காரு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுன்னு. தூர் வாராம விட்டா எப்படி கிணத்துல தண்ணி வத்தி போகுதோ அது மாதிரி தொடர்ந்து படிக்கலைன்னா புத்தி வத்தி போகுமா. ஸோ my dear friends, நாம எல்லாரும் இன்னைக்கே இப்பவே at least 1 hour per day நமக்கு பிடிச்ச ஏதாவது படிக்க ஆரம்பிக்கலாம். என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எப்போ படிக்கலாம், தொடர்ந்து பேசலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நடிங்க சார், நம்ம ஆதவன் சொல்ற மாதிரி உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், கொஞ்சம் படிங்க சார். நம்ம கிளி உடனே படிக்கலாம் doctor, but I don't have டைம்ங்கிறாரு ஸ்டைலா மொபைலை நோண்டிக்கிட்டு.